வணக்கம். இந்து மதத்துல இருக்கு ரொம்பவே அழகான சடங்குகள்ல ஒண்ணுதான் திருவாதிரை பூஜை. அந்த புனிதமான பூஜைய நம்ம வீட்லயே ரொம்ப எளிமையா எப்படி செய்யறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம்.
இந்த ஒரு வரியோட நம்ம இந்த விளக்கத்தை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. சிதம்பரத்துல கிடைக்கிற அதே தெய்வீக அனுபவம், அதே அமைதி நம்ம வீட்ல இருந்தபடியே நம்மளால உணர முடியும். அது எப்படின்னு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போறோம்.
இந்த பூஜையை எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ரொம்ப எளிமையா விளக்க போறேன். அதனால இதுக்கு முன்னாடி செஞ்ச அனுபவம் இல்லாதவங்க கூட ரொம்ப சுலபமா இதை பின்பற்றலாம். சரி, வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, மொத பகுதிக்குள்ள போகலாம். பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி நாம சில விஷயங்களை தயார் பண்ணணும் இல்லையா? முதல்ல பூஜைக்கான இடத்தையும் அதுக்கு தேவையான பொருட்களையும் எப்படி தயார் செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவைப்படுற பொருள்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளானவதான். ஒரு நடராஜர் படம், தீபமேத்த விளக்குகள், கொஞ்சம் பூக்கள், அப்புறம் வெற்றிலை, வாழை இலை, ஒரு மஞ்சள் காப்பு கயிறு, அப்புறம் மிக முக்கியமா இந்த நாளோட ஸ்பெஷல் பிரசாதமான திருவாதிரை களி. இது எல்லாமே நமக்கு ரொம்ப சுலபமா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். மொதப்படி தூய்மை. பிரம்ம முகூர்த்தம் நேரத்துல, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்ய போற இடத்த நல்லா சுத்தம் செய்யணும். வாசல்ல சின்னதா ஒரு கோலம் போடுறது அந்த இடத்துக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். இது நம்ம உடலை மட்டும் இல்ல, நம்ம மனசையும் அந்த இடத்தையும் அந்த புனிதமான சடங்குக்கு தயார்படுத்துற மாதிரி.
இப்போ நாம பூஜையோட முக்கியமான படிகளுக்குள்ள போகலாம். இந்த சடங்கோட இதய பகுதியே இதுதான்னு சொல்லலாம். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சடங்கு தொடங்க முதல்ல தீபம் ஏத்துங்க. அந்த விளக்கோட ஒளி இறைவனோட பிரசன்னத்தை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வர்றதா ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் மனச ஒருநிலைப்படுத்தி ஓம் நம சிவாய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுக்கு மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையிலிருந்து ஒரு பாடல் தெரிஞ்சா அதை பாடுறது இன்னும் ரொம்ப விசேஷம். பூஜையோட அடுத்த மிக முக்கியமான படி நைவேத்தியம். இது வெறும் ஒரு உணவுப் படையால் மட்டும் கிடையாதுங்க. இது நாமே இறைவனுக்கு நம்மளோட அன்பையும் நன்றியையும் அர்ப்பணிக்கிற ஒரு பிரசாதம்.
நீங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிற திருவாதிரை களியையும் கூட்டையும் ஒரு சுத்தமான வாழை இலையில வச்சு நடராஜர் படத்துக்கு முன்னாடி சமர்ப்பிக்கணும். இது பாக்குறதுக்கு ஒரு எளிமையான செயல் மாதிரி தெரியலாம், ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது.
இங்க ஒரு நிமிஷம் நிறுத்தி இதோட அர்த்தத்தை யோசிப்போம். நாம படைக்கிறது வெறும் உணவில்ல, நம்மளோட நன்றி உணர்வு. அந்த உணவோட சாரத்தை சிவன் ஏத்துக்கிற மாதிரி மனசார நாம கற்பனை செய்யணும். அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம்.
நாலாவது படி ரக்ஷா. ரக்ஷானா பாதுகாப்பு. இறைவனோட பாதத்துல நாம வைக்கிற அந்த மஞ்சள் கயிறுக்கு பேர் தான் காப்பு. அது ஒரு தெய்வீக கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்குங்கிறது ஒரு நம்பிக்கை.
பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இறைவன் கிட்ட வச்சு ஆசிர்வதிக்கப்பட்ட இந்த காப்பு கயிறை குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அவங்க மணிக்கட்டுல கட்டிக்கலாம். இது வர்ற ஒரு வருஷம் முழுக்க சிவபெருமானோட பாதுகாப்பு நம்ம கூடவே இருக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளம்.
இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த பூஜையோட உண்மையான சாராம்சம். இது நாம செய்யற சடங்குகளை பத்தி மட்டும் இல்ல, நம்மளோட உள்ளார்ந்த அனுபவத்தை பத்தியும் கூட. இந்த முழு பூஜையோட மைய கருத்தே இதுதான். நம்ம என்னென்ன பொருட்களை பயன்படுத்துறோங்கிறத விட நம்ம மனசுல எவ்ளோ பக்தியும் நம்பிக்கையும் இருக்குங்கிறதா மிக மிக முக்கியம். உண்மையில இந்த பூஜையோட உண்மையான பலன் வெளியில நாம செய்யற செயல்கள்ல இல்ல, அது நமக்குள்ள நடக்கிற ஒரு அமைதியான மாற்றத்துல தான் இருக்கு. சரி, இதோ கடைசி படி. ஒரு ரெண்டே நிமிஷம் உங்க கண்களை மூடி அமைதியா இருங்க. உங்க இதயத்துக்குள்ள நடராஜ பெருமானோட அந்த பிரபஞ்ச நடனத்தை மனக்கண்ணுல கொண்டு வாங்க. அந்த தெய்வீக ஆற்றல் உங்களை சுத்தி இருக்கிறத உணருங்க. இந்த உள்ளார்ந்த தரிசனம்தான் உண்மையான சிதம்பரம். இறைவனை தேடி நாம எங்கேயும் போக வேண்டியதில்ல, அவன் நமக்குள்ளேதான் இருக்காங்கிறத இத நமக்கு உணர்த்துது. இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பூஜை மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில செய்யற ரொம்ப சாதாரணமான விஷயங்கள்ல கூட அந்த புனிதத்தை, அந்த தெய்வீகத்தை நம்மால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.